சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தை,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போ பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தை,
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள்,
சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
பார்வை உன்னோடு உன்னோடு போர்வை தங்கமே தங்க போல்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
காவல்கள்
கட்டு கவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணு பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டு காவல்கள்
கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும்.
பாதி உன்னோடு
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு,
மஞ்சத்தில் எங்கத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
கனிமொழி, நினைவு சிறைகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வானில் மிதக்குகிறது.
என்னங்க?
இன்பங்களை அளந்தறிய முடியுமா? அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்ப வகைப்படும் அகராதி. இது வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே.
ஆஹா,
கதாநாயகி நீயாக இருந்தாலும் உன் இதயத்தை கனியாக இருப்பவன் சிவா நான் தானே.
நான் என்ன? ஆஹா, ஐயோ,
சிவானந்த பேரருளும் உயிர் ஒன்றாக கலக்க கிளை அதிக பயன்படுவது தூய்மையான காதல் என்றோம். இல்வாவி இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கியுள்ளோம். எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனைவீசு சுவைமிக்க தேனருந்து வண்டுக்கு மதுவில் இன்பமற்றும் பொருட்சுவையாம் கனிகண்ண மகவேந்து பெருமாப்படவர்களின் தமிழாப்பு கலை பயின்று அவை போன்ற நம்மக்கள் அணிநமை செய்துவிட்டால் காதல் கசக்காது, கசங்காம மனம் வீசும்.
அட பாவி, பயிர் வைக்கிற பாவி.
மனம்
என்னங்க உங்களை பார்க்க பார்க்க என் மனசே மாறிடுச்சுங்க. இந்த இடத்த விட்டு போகவே மனசு வரல வச்சுங்களேன்.
எப்படி அது எப்படி வரும்?
உங்க கூடவே இருக்கணும் போல இருக்குதுங்க.
இருக்கணும் இருக்கணும்.
எனக்கு எங்க அரண்மனைக்கு போகவே கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லைங்க. அப்புறம் மூஞ்சி அப்பால எடு. ஆனா எல்லாம் சந்தோஷம் எப்படி இருக்கணும்?
சந்தோஷமா இருக்கணும்.
துணியில அவுத்து போ. இது என்ன வேலை இதெல்லாம்?
ஐயோ இது என்ன இது?
இது என்ன இப்படியா?
ஒழுங்கா கட்டண்டி.
நான் உன் சொல்ற மாதிரி கண்ட்ரோல் ஆயிரு முதல்ல. நீ ரொம்ப நீ கண்ட்ரோல் இருக்கிற நீ.
என்ன கண்ட்ரோலா இருக்க முடியல. ஆகட்டும்.
அப்புறம் அதை தங்கச்சி தங்கச்சின்ற.
தங்கச்சி தான் பார்க்கணும், உன்னை தான் பார்க்கணும்.
என்னங்க பூஜை கேத்த பூவு நேற்று தாங்க பூத்தது பூத்ததே யாரது பார்த்ததே.
பூஜை கேட்ட பூவிது,
நேற்று தாங்க பூத்தது பூத்ததே யாரது பார்த்தது. மேல போட்டதாவணி வேலையாகி போனது வேலை வந்து விழுவது வேலையாகி போனது.
பூஜை கேட்ட பூவிது. பாவாடை கட்டையிலே பார்த்தேன் மச்சம்.
ஆனாலும் ஏதோ நேரம் மாறலாம் கூலி கேட்கிறேன். என்ன பார்த்து ஏத்த ஏண்டி மாத்தரே கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்தரே. யாரும் இல்லை தூது சொல்ல கொட்டி போன குடுமி நீ சீட்டு கேட்கிறேன். என்ன பார்த்து ஏண்டி மாத்தரே கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்தரே.
புறப்படு, ஓடி வா, ஓடி வா.
சூரியவரி நாட்டிற்கு நான் படைத்த பெண்ணை மீனாவை அழைத்து சென்றவள் இதுவரை அந்த அரண்மனையில் என்ன நிகழ்ச்சி நடக்கிறது என்று உரைக்காமல் அங்கே இருக்கிறாள்.
கவலை வேண்டாம், வந்துவிட்டு வந்துவிட்டு வெற்றிகரமா முடிஞ்சு போச்சுங்க.
புரியவில்லையே.
இட்டுமா விட்டான் சிறப்பா ஆனாங்க. அவளை நம்பி தங்க இடம் கொடுத்துட்டாங்க, அங்கேயே தங்கிட்டாவோ.
அற்புதா.
ஆமா, கட்சி வரைக்கும் அவ பேரு நான் எங்கிட்ட சொல்லியா? ஆ ஆ ஓ, மிஸ் மிஸ் மீனா எவன் மிஸ் பன்னானோ மிஸ் மிஸ் மீனா.
அவளுடைய பெயர் மிஸ் மிஸ் மீனா. ஏய், மீனாவினுடைய ஆட்டம் இனிதான் ஆரம்பம்.
ஆ சரி விடு. ஏய் சரிடா, இளவரசர் இளவரசர் வந்துட்டாங்க, எல்லாம் ஏற்பாடு நடந்து போச்சு.
சவால் அரண்மனைக்கு
இப்போ இளவரசர் கூட நான் நகர்வலம் போய்ங்கிறேன். நீ கூட சொல்லிட்டு வரதான் நான் வந்தேன்.
நகர்வலம் செல்கிறாய். நான் சொல்வது போல் மீனாவிடத்தில் உரைக்க வேண்டும்.
ஆகிட்ட என்ன சொல்லலாம்?
என் அருகாமிலால் இவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ
சத்தியமாக விலகி சென்று.
போ மாமா போ.
அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவி, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, போ பஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறு கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா பாபா பிடிக்கலையா சொல்லு சொல்லு, மற்ற வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவி,
மாமா மாமா பிடிக்கலையா சொல்லு சொல்லு, மற்ற வர வழி இல்லையா வந்து நில்லு. மறு கொழுந்தே
ஏங்க நகர வரம் வந்துட்டேன். எங்கெங்க என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆமா, எங்கெங்க எந்தெந்த கோட்டை இருக்குது, எங்க நந்தவனத்துல எந்தெந்த பூ இருக்குது, எல்லாத்தையும் நான் காட்டுறேங்க. சிறப்பா பாரு. போ போலாம், போ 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 போ.
ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாயோ நேரத்திலே அத்த மகனியோ வந்து அன்போடு
ஆட்டகர ஓரத்திலே அதிசாயும் நேரத்திலே,
ஆத்தங்கர ஓரத்திலே
அதிசாயும் நேரத்திலே,
அத்த மகனியோ வந்து அன்போடு பேசையிலே தண்ணி கூட தூக்கி நானும் தனியாக போகும்போது என்னுடைய துணையா உன்னை தேட என்ன முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
ஒரு பிரிஞ்சா மனசு தாங்குமா மறு கொழுந்தி ஏ மல்லிகை பூவி மாமா மாமா பிடிக்கலையா சொல்லி சொல்லி.
நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்.
சிறப்பாக இருக்கிறது.
பாத்தியா, மான்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகா இருப்பார்.
இங்கார பார்வதும் உண்மைதான்
அங்க பாரு, ஒரு மொசில் ஒண்ணு ஓட்டு பார், இந்த பாரு குள்ளேறு ஒண்ணு ஓட்டு பார், இந்த பாரு மயில் ஒண்ணு ஆடிக்குது பார், எவ்வளவு பிரமாதமாகுது.
உண்மைதான். இதையெல்லாம் பார்க்க கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆமா, ஓடி
அப்படியா உன்னை இறங்குது, போய் காட்டுறேன் போ.
ராத்திரியில என்ன பார்க்க வரும்போது
நட்டராத்திரியில் என்னை பார்க்க வரும்போது
ராத்திரியில என்ன பார்க்க வரும்போது ஒரு பண பூ பிடிச்சு உன்னை நானும் சேரும்போது தாலி கட்டி என்ன தாமரை புண்ணியம் வந்து மார்போடு பாயும்போது உன்னை பிரிஞ்சா முடியுமா? பிரிஞ்சா மனசு
ஒரு பிரிஞ்சா மனசு தாங்குமா மறு கொழுந்தி ஏ மல்லிகை பூவி மாமாவா பிடிக்கலையா சொல்லி சொல்லி மற்ற வர வழி இல்லையா வந்து நில்லு மறு கொழுந்தே.
ஆமா, அதோ தெரியும் குளக்கரைக்கு ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக வந்தாச்சு. சீக்கிரமாக எனக்காக என்னுடைய அண்ணன் வழிமேல விழிவைத்து காத்து கொண்டிருப்பார் அல்லவா? சீக்கிரமாக சென்று
ஒரு பொண்ணு ஓடி பாரு, பாம்பு அப்படி ஓடி ஓடு.
ஓடி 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 ஓடி.
பாம்பு ஐயோ அட பாய்ங்க, ஏங்க பரவாயில்லைங்க, நீ விட்டா போதுன்னு கண்டுபிடிச்சிக்கிறீங்க.
இல்ல, இதுவரை
பரவாயில்ல, இன்னும் தப்பு சொல்லக்கூடாதுங்க. வயசு அப்படி, வயசு அப்படி.
அப்படி இல்லப்பா, வெளிநாட்டுல இருந்த
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏங்க ஏதோ ஒன்று காப்பாற்றிட்டாரு, நான் சொல்லிட்டு போ.
பாம்புங்க
அப்போ ஏய் என்ன சின்ன குழந்தை மாதிரி கத்துறாப்ப, அதான் போயிடுச்சு பாம்பு தான், மறுபடியும் கத்திக்கிறா.
இப்பதான் பாம்பு பார்த்தேன்.
நீ பாம்பை இப்போ தான் பார்த்துருப்ப, நீ இதுக்கு முன்னே பார்த்தே இருக்க மாட்டே. நீ மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
இருந்தாலும் போக சொல்லாத, போக வேணாம்.
ஏன் ஏன்
பாய், என்ன கட்டி பிடிச்ச உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு.
என்ன என்னங்க?
அதாவது இது வரைக்கும் அந்த பெண்ணை நான் பார்த்தது கிடையாது.
ஆ
அரண்மனையில தங்கச்சி, எங்கள் அம்மா, வேலைக்காரங்க தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறேன்.
ஆ
இந்த பெண்ணு புதுசாக இருக்குது, அழகா வேற இருக்குது.
என்னங்க சின்ன புள்ள மாதிரி ஆகிட்ட பசங்க கூட அப்படித்தாங்கிறான், நீ கூட அப்படித்தாங்கிறா. ஒரு நாட்டு இலவச பொண்ணை பார்த்தோன்னே லவ் வந்துருமா?
ஏன்னா நானும் ஆம்பளை தானே, இருந்தாலும்
என்ன நீ ஆம்பளைனாக்கா அப்ப நான் கூட ஆம்பளை எனக்கு கூட வருமாண்ணா? நீங்க பேசுறீங்க, நீ பேசுறா அப்ப என்ன கட்டி பிடிக்குமா?
ஏன் கட்டி பிடிச்ச உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சுப்பா. என்ன
நீ நான் பேசுறா? ஆ ஆ ஆ கேட்குற இரு.
இருந்தாலும் யாரு என்னன்னு விசாரிச்சுட்டோம்.
வா.
ஏய் பாத்து
ஆடா கார் தமிழ் இருப்பா. ஆமா ஆடா பேப்படாதா, நானும் குள்ளேறி பிடிக்கணும்னா நான் பேப்பர் இல்லையா?
பயமா இருக்குங்க.
நீ தான் கொட்டை கட்டிமா கட்டிக்கிற, உனக்கு நான் பயம்.
முள்ளு நிறையா.
அப்படி கட்டுவா. உன் பேர் பண்ணா சீ, உன் பேர் என்ன?
ஏய்
உன் பேர் என்னம்மா?
என்னங்க தடுமாற்றமா கேக்குறீங்க?
அவனை பொம்பளை பார்த்தா எனக்கு ஒதுருவான் அப்பப்போ.
அப்ப பாக்காதீங்க, அப்படிக்கா திரும்பிங்க.
ஆமாம் நீ வேற, நான் ஒதுரு தான் பார்த்துக்கிறேன், என் தம்பி ஒதுருற பார்க்கலையே.
பாக்கலையே.
ஐயோ அவன் ஆடிங்க இருப்பான் அவன். ஆ சரி பரவாயில்ல.
அரண்மனையில் வந்துக்கிறேன் என்னண்ணா?
உன் பேர் என்னவா?
அரண்மனையில் இருக்கிறாரு நான்.
ஆமாம் அவன் என்ன ஒருத்தான் வருவான் அவன். பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
அப்படியா? சரி சரி, நல்லது நல்லது.
ஆ
தூங்கட்டும் தூங்கட்டும்.
என் பேரை கேக்குறீங்க
ஆ இல்லை உன் வாயா பேரை கேட்குறேன் சொல்றியா? ஆனால் எவன்டி ஒன்று பார்த்தான்?
ஏன்
ஆ இப்படி பணமார மேற்கிறியா? ஒன்று பார்த்தாங்களே இசு போட்டாங்களா?
அந்த ஏன் கேக்குறேன்?
ஆ அதான் லப்பர் மாரி வந்துட்டுக்கிற.
7ஆம் மாசத்துல இஸ்து போட்டாங்க. லப்பரு ரொம்ப லப்பர் எல்லாம் சொல்லாதீங்க.
சரி உன் பேர் என்ன? ஆ
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன்.
ஐயோ ஏன் போனா நீ?
ஆமா.
சரி நாத்தாடிக்கிறா பாயன். ஏன் போனா பாத்தியா?
என்னது ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அழகா இருக்கிறாங்க.
ஐயோ நம்ம வீடு வராது. நான் தான் லவ்வுன்னா அது நாரி போயிருந்தா கூட இறங்கி கொடுங்க நீங்கள்.
பேர் என்ன?
ஏன்னா அது லவ்வு.
பேர் என்னன்னு கேட்டோம்.
பேர் என்னம்மா? ஏய் ஏசு நோயா உனக்கு? ஏய் ஏய் ஓடி போய் அப்பா அபிராம கைது கத்த மாதிரி ஆ ஆன்னு இதை மூஞ்சி வார மூடிக்கணும்.
அபிராமி.
ஏசு நோயா உனக்கு?
அபிராமி என் பேரு.
ஆ என்னம்மா?
அபிராமி.
அபிராமி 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 அபிராமி.
ஏய்,
எந்த அபிராமி சொல்ற?
அவள் தான் கமல் சொல்கிற மாதிரி சொல்லிங்க. அபிராமி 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 எங்கள் சூப்பர் பேருங்க.
அழகான பேர், பேரை கேட்ட உருவத்துக்கு கேட்ட பேர்.
சரி சரி பரவ. என்ன ஊர் என்ன நாடு?
நான் தான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன் சொல்லிட்டேன்.
ஏ நம்ம நாடு,
ஆ சரி சரி பரவாயில்ல விடு விடு. ஏங்க ஏன் இப்போ என்ன பண்ண போகிறேன்?
நம்ம நாட்டில் ஏழ்மையான ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, என்னை பத்தி சொல்லு.
ஆ ஆ இவர் யார் தெரியுமா?
யாருங்க அவரு?
இந்த நாட்டு இளவரசன்.
இளவரசரா?
ஆமாம். ஆ முட்டி போட்டு வணக்கம் போடு.
இளவரசரே என்ன வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்க இளவரசர்,
ஆ நல்லா குஞ்சு போடு,
இல்ல இல்ல வேணாம் வேணாம், எழுந்து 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 எழுந்து
வாழ்த்துங்க.
நல்லா குஞ்சு போடுமா.
எழுந்து எழுந்து.
போதுங்க, அவரே சொல்லிட்டாரு.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டுங்க.
பேரு கவியரசன்.
அவர் பேர் கவியரசன்.
கவியரசனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்பவே நல்லா இருக்கு.
ஏடிஎம் நம்பர்லாம் இருக்குது.
ஏடிஎம் நம்பர் எதுக்கு?
ஆ பேங்க்கில் எல்லாம் துட்டுலாம் இருக்குது.
உடனே அதுக்கு ஏடிஎம் நம்பர் சொல்றேன்.
ஏங்க தமிழ் நீ எல்லாத்தையும் சொல்ல சொல்லுவாங்க சொல்லிட்டேன்.
ஓ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்றேன்.
ஆமாம் ஆதார் அட்டை கூட வச்சுங்கிறாரு. காட்டு சொல்லிட்டா?
அதெல்லாம் இல்லாத கூட இருப்பாங்களா?
வேணாம்.
ஆள் தமிழ் இருங்க. இப்போ என்ன பண்ண போற நீ வரையாலே நாட்டுக்க?
சரி நான் வரேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஆ
நீ ஒரு குடும்பம்.
இந்த பொண்ணுக்கிட்டியா பேசிட்டு பாரியா?
ஆ ஆமாம் ஆமாம், சரி சரி.
சரி பேசி சட்டுன்னு வா. அப்புறம் மன்னர் எதிர்பார்த்து என்ன சண்டை போடுவார்.
இல்லை இல்லை போயிட்டே பின்னாடியே வந்துடுறேன் நான்.
இன்னும் ஒரு நான் வந்துக்கிறேன் நான். ஆ சரி சரி வரட்டா.
நீ போயிட்டா போயிட்டா. என்ன?
என்ன கை ஆஞ்சு மாதிரி காசுங்கிற வாயில.
இல்லை அது ஒன்றும் இல்லை, எப்படின்னு வெக்கம்.
இந்த லவ் வந்தால் போதும், முதல்ல இப்படி தான் காசுக்குங்க. அப்புறம் ஒரு 2 மாதம் ஆகட்டுமே தான். ஏய் போடி வீட்டு வந்துருங்க. ஏய் யாராவது பாய்களை சின்ன மாட்டேங்கிறீங்க. ஏங்க ஏன்னா ஓணுமா?
ஆமா நீ இல்லை எதுக்கு?
இதை லவ் பண்ண ஆரம்பிச்சா என்ன கேட்பீங்களா?
இல்லை இல்லை எதுவும் வேணாம், நான் வந்துடுறேன், பின்னாடியே வரேன்.
ஆ பின்னாடி.
ஆமாம் அப்பா எதிர்பார்த்துருப்ப சொல்லுங்க, வந்துட்டே இருக்கேன்.
சரி சரி வந்து நான் சொல்லிடுறேன், நீ வாப்பா டக்குன்னு வாப்பா.
சரி சரி.
ஸ்டூலுக்கு இல்லையா எதனா வேணுமா?
ஸ்கூல் எதுக்கு?
அவ உயரமாக்குறாள்,
உயரமா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, பரவாயில்ல பரவாயில்ல.
கை வலிக்கு போகுது பார்த்துக்கோ. ஆ சரி வா.
ஆமா நீங்க உங்க பேரு அபிராமி,
நான் தான் சொல்லிட்டேன்
ஆமாங்க.
அழகான பேர் தான்.
பேர் மறுபடியும் கேட்டுங்க.
என்ன பேசுறதுனே வேற தெரியல.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.